பாசம் அன்புங்கிறது என்ன தெரியுமா? அடிப்படையான அன்பு எங்கேருந்து ஆரம்பிக்குது? அன்போட ஆரம்பங்கிறது வந்து நம்ம உடம்ப நாம் கவனிக்கிறது தான். நம்ம உடம்ப நாம் பார்த்துக்கிறது. இதுதான் அன்பின் ஆரம்பம். அன்பின் ஆரம்பம். அதன் பிறகு தான் நம்ம உடம்ப நாம் எப்படி பார்த்துக்கிறோமோ அதன் பிறகு தான், அதன்படி தான் மற்றவங்களையும் நம்ம பார்த்துப்போம். நம்மை சார்ந்தவர்கள், பிள்ளைகளை பார்த்துப்போம், அப்பா அம்மாவை பார்த்துப்போம். அதனால் அன்பு, என் உடம்ப நானே பார்த்துக்க மாட்டேன், நான் சிகரெட் பிடிக்கிறேன், மது அருந்துறேன், நான் கவனக்குறைவாக இருக்கேன் அப்படின்னா நான் மற்றவங்க என்னுடைய பிள்ளைகளையோ அல்லது அப்பா அம்மாவையோ நான் பார்த்துக்க மாட்டேன். அப்போ அன்போட அடிப்படை ஆரம்பங்கிறது, ஒருத்தர் வந்து டீ டோட்டலாக இருக்கார், சிகரெட் பழக்கம் கிடையாது, அப்போ அவரை நம்ம நல்லவர்னு ஏன் சொல்கிறோம்? அவர் சிகரெட் பழக்கம் கிடையாது, தண்ணி அடிக்க மாட்டார், ஏன்னா அவர் உடம்ப அவர் நல்லா பார்த்துக்கிறாரு. அப்படி இருக்கிறவர் மற்றவங்களையும் நல்லா பார்த்துப்பார். அப்படி தான் வந்து கண்டுபிடி. அப்போ ஒருத்தர் நல்லா தண்ணி அடிக்கிறாரு, கஞ்சா அடிக்கிறாரு, வேலைக்கு போக மாட்டேன்றாரு அப்படின்னா ஐயோ வேண்டாம்ப்பா, அவர்கிட்ட நல்ல பழக்கமே இருக்காது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடுறாங்க. அதனால் வந்து அன்போட அடிப்படை எங்கேருந்து ஆரம்பிக்குன்னா நம்ம உடம்ப நாம் பார்த்துக்கிறதுலேருந்து தான் ஆரம்பிக்குது. நம்ம உடம்ப நாம் எப்படி பார்த்துக்கிறோம்? நோயெல்லாம் பார்த்துக்கிறோம், ஆரோக்கியமாக பார்த்துக்கிறோம், நல்லா தூங்குறாரு. ஒரு நல்லவர் எப்படி இருப்பார்? ஒருத்தர் வந்து அப்படி பார்த்தா நீங்கள் வந்து கடினமாக உழைக்கிறாரு, அப்போ அவர் எப்படி உடம்பு 8 மணி நேரம் தூங்க மாட்டார். பணத்தை நிறைய பணம் சம்பாதிக்கிறாரு, 8 மணி நேரம் தூங்கவே மாட்டார். அவர் 4 மணி நேரம் தான் இப்போ தூங்குறாரு. நல்ல திறமை இருக்குது, நிறைய பணம் இருக்குது. அப்போ கண்டிப்பாக அவர் நல்லவராக இருக்க முடியாது. ஏன்னா கண்டிப்பாக அவருக்கு நோய் வந்துடும். இந்த கடினமாக உழைக்கிறாங்க பாருங்கள், 8 மணி நேரம் தூங்காதவங்க, தனது உடல் நலனை பற்றி கவலைப்படாமல் பணத்தை தேடி 8 மணி நேரம் ஒரு உழைச்சிக்கிட்டே இருக்கிறது, 4 மணி நேரம் தான் தூங்குறது. அந்த 4 மணி நேரம் கூட நிம்மதியான தூக்கம் என்பது இல்லாமல், அப்போ அப்படிப்பட்டவர்கிட்ட எப்படி வந்து நல்ல பண்புகள் இருக்க முடியும்? தனது உடல் ஆரோக்கியத்தையே பற்றியே கவலைப்படாத ஒருவர், எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு ஓடுற ஒருத்தர், குடும்பத்தோடு கூட நேரம் செலவழிக்க மாட்டார். ஆனால் குடும்பத்துக்காக தான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லுவார். குடும்பத்தோடு கூட நேரம் செலவழிக்க மாட்டார். தன்னுடைய உடம்போட ஆரோக்கியத்தை கூட பொருட்படுத்த மாட்டார். அவரும் இந்த சிகரெட் பிடிக்கிறவங்களும் ஒன்று தானே, மது அருந்துகிறவரும் இவரும் ஒன்று தானே. மது அருந்துறது, சிகரெட் பிடிக்கிறது, போதை பழக்கங்கள், ஒரு அப்படிப்பட்ட ஒருத்தரும் எப்போ பார்த்தாலும் பணத்தை தேடி முரட்டுத்தனமாக கடினமாக உழைக்கிறாங்க பாருங்கள். இவங்க 2 பேரும் ஒன்று தான். இவங்க 2 பேருக்குமே உடம்பை பற்றின அக்கறை இல்லை. அப்படி இருக்கும்போது தன்னை பற்றி அக்கறை இவர்களுக்கு இருக்காது. அப்படின்னா இப்போ மற்றவங்கள பற்றின அக்கறையும் இவங்களுக்கு இருக்காது. மற்றவங்க மேலே இருக்கிறது உண்மையான பாசமாக இருக்க முடியாது. பணத்தை தேடி எப்பவும் ஓடுறவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? நம்ம பணத்தை தேடி விட்டால் அந்த பணம் நமக்கு ஆரோக்கியத்தை தேடி தரும் என்று நம்புகிறார்கள். அந்த பணத்தை வச்சு நம்ம வந்து மருத்துவம் வாங்கி விடலாம், நமது உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை வாங்கி விடலாம், மனிதர்களை விலை கொடுத்து வாங்கி விடலாம், உறவுகளை வாங்கி விடலாம் அப்படின்னு நினச்சி பணத்தை தேடி போகிறாங்க.
பணம், அதனால் பணம் வந்து ஆரோக்கியத்தை தராது. பணத்தை தேடி முழுமையாக ஓடும்போது உனக்கு ஓய்வு இல்லாமல் போகும்போது டென்ஷன் ஆகும். ரொம்ப பணத்தை தேடி போகும்போது நம்பிக்கை இல்லாத மனிதர்களையும் நீ சந்திப்ப. தொழிலில், பிஸ்னஸில், வியாபாரத்தில் நம்பிக்கை இல்லாத உறவுகளை சந்திப்ப. கோபம் ஏற்படும், அச்சம் ஏற்படும். எப்போ நீ ஒரு எப்போ பணம் பணம் அதில் அப்படி ஓடும்போது பெரிய பெரிய விஷயங்களில் இவங்க காலடி வைப்பாங்க. இந்த தொழில் பண்ணால் நல்லா பணம் சம்பாதிக்கலாம், கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கலாம், நான் ஒரு ஃபேக்ட்ரி உருவாக்க போகிறேன். அந்த ஃபேக்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ரிஸ்க்கு. ரொம்ப அளவுக்கு அதிகமான திறமைகள் தேவைப்படுகிற ஒரு தொழிலை உருவாக்கும் போது அது பெரிய ஏகப்பட்ட ரிஸ்க்கு. எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டே இருக்கணும், எப்போ பார்த்தாலும் விழிப்போடே இருக்கணும், 24 மணி நேரம் விழிப்போடே இருக்கணும். ஒரு நிம்மதியாக அந்த எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியாக இருக்கவே முடியாது. அப்போது ஒரு டென்ஷனோடே இருப்பாங்க. அதனாலே நோய் வந்துடும். உடம்புல ஓய்வே இருக்காது, எப்போ பார்த்தாலும் முழிச்சு ஒரு பயத்திலே இருப்பாங்க. அதனாலே அவங்களுக்கு நோய் வந்துடும். அதனால் நம்ம உடம்ப யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்க தான் வந்து நல்லவர்கள். தனது அன்பின் அடிப்படை, அன்பின் ஆரம்பம் எங்கேருந்து? நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கிறோம்ல, அதுதான் அன்போட ஆரம்பம், பாசத்தோட ஆரம்பம். உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறவங்ககிட்ட தான் அன்பு இருக்கும், பாசம் இருக்கும். அவங்க தான் மற்றவங்கள கவனிப்பாங்க, அப்போ மற்றவங்களையும் ஒரு பாசத்தோடு பார்த்துப்பாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருக்கிறது.